D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன எபிசோடில் சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த சிறுநீர் கழித்தலை பற்றி நம்ம பேசணும். இப்போ வந்து அதே பிரச்சனை பெரியவங்களுக்கு வந்தால் நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ பெரியவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. சின்ன குழந்தைங்களாவது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் பெட்டெல்லாம் வந்து வெட்டாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரியவங்களுக்கு வந்துட்டு சொல்வதற்கே வெட்கம், அதனால் சொல்லவும் மாட்டாங்க. அதே பிரச்சனையோடு அவங்க பல ஆண்டுகள் கழித்து அப்படியே வந்துட்டுருப்பாங்க. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, ஒன்று இன்க்ரீஸ்டு வாட்டர், தண்ணி வந்து நிறைய அவங்க குடிக்கிறது. ஏன்னா பல காரணங்களுக்காக அவங்க தண்ணி குடிப்பாங்கன்றது ஒன்று. செகண்ட் திங், மோஸ்ட்லி கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னு கேட்டால் உடலினுடைய தசைப்பகுதிகள் வந்துட்டு அழுத்துறதுனால வரக்கூடிய ஒரு ப்ரெஷர் எஃபெக்ட்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். சரி, மூணாவது பெரியவங்களுக்கு டயபெட்டிஸ், சர்க்கரை வியாதி இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே நாக்டர்னல் என்யூரிசிஸ் நம்ம சொல்கிறோம். இரவில் எந்திரிச்சு நிறைய வாட்டி ஒன்றுக்கு போகிறது, ஒன்றுக்கு போவாங்க. ஆனால் டயபெட்டிஸில் வந்து அவங்களுக்கு வாயும் காஞ்சி போயிடும், தண்ணியும் குடிப்பாங்க, ஒன்றுக்கு போவாங்க. இது மாதிரி நாலு தரம் அஞ்சு தரம் போயிட்டு தூக்கம் கூட டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி அந்த அளவுக்கு அவங்க ஒன்றுக்கு போகிறதும் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது சிலவங்களுக்கு வந்துட்டு பெராலிசிஸ், பிளாடர்னுடைய பெராலிசிஸ், அதாவது பார்ஷியலாகவும் இருக்கலாம் ஃபுல்லாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன பெராலிசிஸ்ன்னு சொல்கிறேன்னா, அந்த சிறுநீர் பைக்கு ஆர்டர் வரணும். அந்த ஆர்டர் வந்தால் தான் இது ஃபுல்லாகிடுச்சு ஒன்றுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு மூளை சொல்லுது. அதுக்கு பேர் வந்துட்டு அந்த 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 சிக்னல் வந்தால் தான் நம்ம எந்திரிச்சு டக்குன்னு நம்ம பாத்ரூமுக்கு போவோம். இப்போ அந்த சிக்னல் அடிக்கடி வந்துட்டு இருந்தால் அப்போ என்ன பண்ணுறது? அப்போ அடிக்கடி அவங்க யூரின் போகிறாங்க. ஸோ அதனால தான் அந்த நர்வஸ் ப்ராப்ளம் ஃபார் the அந்த பிளாடர் நம்ம சொல்கிறோம். இன்னொன்று வந்துட்டு ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோன் வந்துட்டு இதை வந்து தொடும்பொழுது என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு அதிக அதிகமாக அவங்களுக்கு யூரினை வந்துட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இவ இந்த மாதிரி போகிறவங்கள எப்படி நம்ம வந்துட்டு தடுக்கலாம்? சில நேரங்கள் அவங்க டூ டைட்டு என்ன சொல்கிறது ட்ரெஸ்ஸிங் போடுவாங்க. சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி. பெரியவங்களாக இருந்தால் தன்னோட வயிறு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப டைட்டாக போடுற லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி அந்த மாதிரி போடுற ட்ரெஸ்ஸிங் இருக்குது. அந்த டூ டைட் ட்ரெஸ்ஸிங்ஸ் போடும்பொழுது அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் எஃபெக்ட் வந்து ஜாஸ்தியாகும். ஆனால் நைட்டில் வந்து தளர்ந்த ஆடைகளை அணிவது வந்துட்டு நல்லது. ரெண்டாவது வந்துட்டு பே பேட் ட்ரீம்ஸ் நம்ம சொல்லுவோம். பேட் ட்ரீம்ஸ் கூட இல்லை, பயந்து போன க கனவுகள். சிலவங்களை கேட்டிங்கன்னா அவங்களோட ஃபேமிலியினோட சுச்சுவேஷனுடைய காரணமாகவே சொல்லுவாங்க, எனக்கு எங்கள் யாராவது அடிக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா ரிலீஜியஸ் கனவுகளாக கூட வரலாம். கனவுல வந்துட்டு இந்த கடவுள் வந்தது, இது வந்து அடிச்சது கொண்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இல்லை துரத்திட்டு வர மாதிரி இருக்குது, இல்லை பள்ளத்தில் எங்கேயோ போய் விழுகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பயந்து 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 வரக்கூடிய விஷயங்களுக்கும் இந்த யூரின் போகிறது வந்துட்டு காமனாக இருக்குது. ஆனால் பெரியவங்களை பொறுத்த மட்டும் ரீசன்ஸ் வந்துட்டு நம்ம சொல்லணும்னா இந்த ஒன்று மாத்திரமே ரீசனை வச்சுக்க முடியாது. அதுவும் கூட மற்ற வியாதிகளுக்காக அவங்க மாத்திரை மருந்துகள் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாத்திரை சாப்பிடும்போது அதனுடைய விளைவுகளும் அவங்களுக்கு வந்துட்டு சேர்ந்தே இருக்குது. ஸோ தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவோ அதை தான் வந்துட்டு அளவாக தண்ணி குடிக்கணும். நம்ம வந்துட்டு மருத்துவம் சொல்கிறதே வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் குறைந்தாலும் ப்ராப்ளம், கூடினாலும் ப்ராப்ளம். அதனால் அளவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் அளவான தண்ணீரை குடித்து கனவுகள் இந்த மாதிரி என்ன இருந்துச்சுன்னா அதுக்காக ஸ்பெஷலாகவே கொடுக்கக்கூடிய ஹோமியோபதிக் மருந்துகளை நீங்கள் உட்கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். நன்றி. மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.